வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்ம பலன் பார்க்கும்போது நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து ஆரம்ப நிலையில ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதா இருக்கும். எப்படி நம்ம பலன் எடுக்கும்போது தடுமாறுறோம், எந்த இடத்துல பலனை சரியா எடுக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ தான். ஓகேங்களா? அதனால நம்மளுடைய எல்லா வீடியோவும் Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கிற வீடியோ எல்லாமே ஒரு ஒரு விதிகளை கொடுத்து அந்த விதிகளுக்கான உதாரண Jathgam போட்டு அந்த உதாரண ஜாதகங்கள்ல இந்த விதிகள் எப்படி அப்ளை ஆகுது அப்படின்றத நம்ம போட்டிருப்போம். நீங்க அந்த விதிகளை எடுத்து அதே போல நிகழ்வு உள்ள எந்த ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்தாலும் சரியா வரும். நம்ம பொதுவான ஒரு விஷயத்த எப்பயுமே சொல்றது இல்லைங்க. நம்மளுக்கு தெரியாத விஷயத்தையும் ஆஹ் சொல்றது இல்லை. இப்ப வந்து உடன்பிறப்பு எத்தனை பேர் இருப்பாங்க, கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா அதுக்கு போ ஒரு ஒரு நிலையான ரூல் கிடையாதுங்க. அப்ப அந்த ரூல் வச்சு நம்ம இது இப்படி இருக்கும், மூணாம் அதிபதி இப்படி, பதினோராம் அதிபதி இப்படி அப்படின்னு வந்து அந்த நிலையான ரூல் இல்லாதால நம்ம அது போல நிலையான இல்லாத விஷயத்த, நம்மளுக்கு தெரியாத விஷயத்த, எனக்கு தெரியாத விஷயத்த எதுவுமே நம்ம எடுத்து பேசுறது இல்லை. எனக்கு திருப்தியா இருக்கிற விஷயத்த நாம பார்க்கும்போது அனுபவத்துல சரியா வந்த விஷயத்த தான் நம்ம இங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் வந்து பயனுள்ள வகையில் எல்லாருக்குமே அது பயன்படணும் அப்படின்ற நோக்குல நம்ம ஒவ்வொரு வீடியோவும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு கொடுக்குற இந்த வீடியோவும் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துல பலன் நடக்கும்போது அடுத்தடுத்து நடக்கிற வந்து தசாபுத்தியை பார்க்கணும். இப்ப நடக்கிற நேரத்துக்கு மட்டும் இந்த நிகழ்வு ஓகே. இப்ப இது ஒரு வீடு கட்டணும்னு வந்துருக்காங்க, இப்ப நடக்கிற நேரம் நாலாம் இடம் வேலை செய்யுதுங்க, பதினோராம் இடம் வேலை செய்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும், வீடு கட்டுங்க, நல்லா ரெண்டாம் இடம் வேலை செய்து கை கையில பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லாம அடுத்தடுத்து வர்ற நேரங்கள் அந்த வீட்டுக்கு அந்த நாலாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ற இடமா இருக்குதா, இல்ல அவங்க சம்பாதிக்கிற இடத்துக்கு சப்போர்ட் பண்ற இடமா இருக்குதான்னு பார்க்கணும். அதுபோல திருமணம்னு பாக்குறோம் அப்படின்னா அடுத்து வர்ற காலகட்டங்கள் திருமண வாழ்க்கை அப்படின்றதுக்கு அடுத்து வர்ற காலகட்டங்கள், நாம இப்ப இன்னும் ஒரு மூணு மாசம் வரைக்கும் திருமண யோகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் அடுத்து வர்ற அந்த தசா புத்திகள், குறிப்பா புத்தி அப்படின்றது அந்த அந்த ஏழாம் இடத்தை குறிப்பா திருமண பாவங்களை வந்து ஆஹ் பாதிக்காம இருக்குதா பார்த்து பலன் சொல்லணும். அப்ப அடுத்தடுத்து வர்ற தசாபுத்திகள் தொடர்ச்சியா பாதிப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்திச்சு அப்படின்னா ஆஹ் அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம அடுத்தடுத்து வர்ற தசாபுத்திகளை கவனிக்கணும் அப்படின்றதாலதான் இந்த முக்கியமான பதிவு. ஓகேங்களா? அதே போல ஒரே மாதிரி கிரக நிக கிரக இணைவு, ஒரே மாதிரி கிரக அமைப்பு உள்ள எல்லாருமே, இப்ப நான் பிறந்த காலகட்டத்துல இல்ல நீங்க பிறந்த காலகட்டத்துல உங்க ஜாதகம் போலே அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்துல பிறந்த எல்லா ஜாதகத்துக்கும் பெரும்பாலும் அதே லக்கணமா இருக்கும், அதே கிரக நிலை இருக்கும். எல்லாமே உங்களை போலவே வந்து அந்த கேரக்டர்ல வாழுறாங்களா, இல்ல உங்களை போல வசதி வாய்ப்போடையோ, இல்ல உங்களால உங்களை போல வந்து ஒரு விஷயத்த கிடைக்காம இருக்கிறது இருக்க இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு ஜாதகமும் அவங்கவுங்க சூழலுக்கு ஏற்றபடிதான் வேலை செய்யுதுங்க. அவங்கவுங்க சூழல், அவங்கவுங்க அப்பா அம்மாவுடைய நாலேஜ், அவங்க பிறந்த ஊரு, அதுக்கு ஏற்றபடிதான் ஜாதகம் வேலை செய்யுது. இப்ப என் பொண்ணுக்காக பிறந்த காலகட்டத்துல அதே இதுல ஆஹ் இன்னொரு Jathgam நேத்து வந்ததுங்க. நேத்து வந்தது. அந்த ஜாதகம் என் பொண்ணோட ஜாதகம், அது ஒரே ஜாதகம். அது ஆண் ஜாதகம், என் பாப்பா வந்து பெண், எனக்கு பெண் ஜாதகம். அப்ப அந்த ஜாதகம் வந்து கன்னடாவுல நாலு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. கன்னடாவுல நாலு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அதே நட்சத்திரம், அதே ராசி, எல்லாமே ஒரே மாதிரி, ஒரே மாதிரி. ஒரு அந்த ஆஹ் இதுல வந்து அது இருப்பு, தசா இருப்புல மட்டும் கொஞ்சோண்டு ஒரு மூணு மாசம் முன்ன பின்ன இருக்குங்க, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. அப்ப அவங்க வந்து வசதியான வீட்டுல, அவங்க வந்து ஒரு பெரிய ஃபேமிலியில வந்து பிறந்திருக்காங்க அந்த தம்பி. அவங்க வந்து அவங்க மாமா ஃபாரின்ல இருக்கிறாரு. இவரு அது போல ஃபாரின் போய் படிச்சுட்ட உடனே ஃபாரின் போய் இப்ப நல்ல கம்பெனில நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம சூழல் வந்து நம்ம டெய்லி சம்பாதிச்சு டெய்லி சாப்பிட்ற அளவுல இருக்கிறோம். நம்ம சிந்தனைக்கு ஏற்றபடிதான் நம்ம குழந்தைய நம்ம வளர்க்க வேண்டியதா இருக்கு. அதனால ஒரே மாதிரி கிரக நிலை இருந்து அந்த கிரகத்தை பார்த்து இது கோடீஸ்வர யோகம், இது வந்து ஆஹ் பாதிப்பு கொடுத்துரும், இது வந்து இரண்டு திருமணம் ஆயிடும் அப்படின்னு நீங்க ஒரே மாதிரி ஜாதகத்தை பார்த்து ஒரு கிரக சேர்க்கையை வச்சு ஒரு பாவ தொடர்பை வச்சு எல்லாருக்குமே ஒரே மாதிரி பலனை சொல்லிட முடியாது. நான் எப்பயுமே என் ஜாதகத்தை உதாரணத்துக்கு சொல்லுவேன். அதே என் ஜாதகத்துல ஏழாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் ஒன்றா ஒன்னா இருக்கிறாங்க. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடக்கணும் அப்படின்னு இருக்கும். அப்ப என் ஜாதகத்துல அது போல நடந்ததுனால இல்ல ஒரே திருமணத்தோட ஒரே மனைவியோட ரொம்ப சந்தோஷமா திருமண வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுவும் ஏழாம் இடம் வந்து உபய லக்கணமா வருது எனக்கு. கன்னியா லக்கணம், ஏழாம் இடம் வந்து மீனமா வருது. மீனத்துல குரு ஆட்சி. உபய லக்கணத்துக்கு குரு வளர்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படி இருந்தும் நம்ம வந்து நம்ம சிறப்பா இருக்கோம் அப்படின்றது அந்தந்த சூழல் அவங்கவுங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, அந்த வாழ்க்கை முறைய எப்படி அவங்க அனுசரிச்சு போறாங்க அப்படின்றத அவங்கவுங்க ஜாதகத்துல அவங்கவுங்க வளர்ந்த வளர்ந்த நிலையை வச்சுதான் அந்த ஜாதகம் வேலை செய்து ஒழிஞ்சு ஒரே மாதிரி கிரக நிலையை பார்த்து ஒரே மாதிரி கிரக சேர்க்கையை பார்த்து ஒரே மாதிரி பலனை எல்லாருக்கும் சொன்னா அது வந்து நூறு பர்சன்ட் சரியா இருக்காதுங்க. அது பொது பலனா இருக்கும், சரியா இருக்காது. அதனால வந்து அந்தந்த சூழலுக்கு ஏற்றபடி பலன் சொல்லி பழகுங்க. அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்களுடைய நாலேஜ், அவங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றபடி பலனை சொல்லுங்க. ஒரே மாதிரி பலனை சொல்றது எல்லா இடத்துலையும் ஒத்து வராது. ஓகேங்களா? அவங்கவுங்க அந்தந்த குருமார்கள் மேடையில பேசுறாங்க, நிறைய பேர் பேசுறாங்க, அவங்களுக்கு அது சரியா வரும். நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா அது சரியா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்களுக்கு அவங்களுக்கு தெய்வ அனுக்கிரகம் அந்த நேரத்துல அதை சொல்லுன்னு அவங்களுக்கு உணர்த்துதுங்க. அதனால அவங்க சொல்றாங்க, அது அது வந்து சரியா இருக்கு. ஆனா உங்களுக்கு அது சரியா இருக்கணும் அப்படின்னா ஒரு ரூல் இருந்தாதான் அது நீங்க யாருக்கு சொன்னாலும் சரியா இருக்குங்க. ஒரு ரூல் இருந்தாதான் அது வந்து அந்த ரூலும் வந்து எல்லா இடத்துக்கும் மேட்ச் ஆகுதானா அது கிடையாது. அதனால ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய வயதுக்கு ஏற்றபடியும் அவங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றபடியும் அவங்களுடைய சூழலுக்கு ஏற்றபடியும் அவங்களுடைய நிலைக்கு ஏற்றபடியும் நீங்க அந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்னீங்கன்னா சரியா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து அந்த ஒரே மாதிரி கிரக நிலை பார்த்து எல்லாமே அஞ்சு ஒன்பது நல்லா இருந்தா நல்லா இருக்கும், இந்த கிரக சேர்க்கை இருந்தா இப்படி, செவ்வாய் சனி கிரக சேர்க்கை இருந்தா இப்படி நடந்துரும், ஆஹ் குரு கேது இருந்தா இப்படி நடந்துரும் அப்படின்னு பொதுவான பலன் சொல்றோம்ல, அது எல்லாருக்கும் சரியா வராது அப்படின்றதுக்காக இந்த பதிவு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப நம்ம அந்த உதாரண ஜாதகங்களை பார்க்கலாம். உதாரண ஜாதகம், இப்ப நம்ம போடுற ஒரு உதாரண ஜாதகம் அப்படின்றது ஒரு வாய் பேச முடியாத ஒரு குழந்தையோட ஜாதகம்.
இந்த ஜாதகம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பிறந்த ஜாதகம். இந்த குழந்தையால வந்து நல்லா பேசிட்டு பிறக்கும் போது பேசின குழந்தை அதுக்கப்புறம் திடீர்னு பேச முடியல. நம்ம இந்த ஜாதகத்தை போட்டதே வந்து எதுக்கு அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன போல அடுத்தடுத்து வர்ற தசா புத்திகள், குறிப்பா புத்தி அப்படின்றது நம்மளுக்கு அந்த பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது போல இல்லை அப்படின்னா அந்த பாவம் சார்ந்து பாதிப்பை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அப்படி இந்த ஜாதகம் வந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒன்பது பதினாறுக்கு பிறந்த ஜாதகம். ஆஹ் லக்னம் விருச்சிக லக்னம், லக்னத்திலே சனி, மூன்றாம் இடத்துல கேது, ஏழாம் அதாவது பத்தாம் இட ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சந்திரன், பதினொன்னுல செவ்வாய் சுக்கிரன் சூரியன், பன்னெண்டுல குரு புதன். இப்ப இந்த ஜாதகம் வந்து பிறக்கும்போது வந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு மூணு வயசு ஆகும்போது, மூணு வயசு கிட்ட ஆகும்போது அவங்களால வந்து பேச்சு வந்து திடீர்னு நின்னு போச்சு, அவங்க பேச மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதுக்கான காரணங்களை பார்க்கும்போது இந்த ஜாதகத்திலே கொடுப்பனை பாருங்க. ரெண்டாம் இடத்தோட கொடுப்பனை பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்ற குரு பன்னெண்டுல இருக்கிறார். அவரு வாங்கிய சாரம் ராகு சாரம் வாங்கிட்டார். ஒரு கிரகம் வந்து ராகு கேது சாரம் வாங்கினாலே பாதிப்புன்னு சொல்றோம். அந்த ராகு எங்க இருக்கிறாரு? லக்னத்துக்கு பாதகத்துல இருக்கிறாரு. இத பாருங்க, ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறாரு, அவரு லக்னத்துக்கு பாதகத்துல இருக்காரு, ரெண்டாம் இடத்துக்கு எட்டுல இருக்கிறாரு. ரெண்டாம் இடம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து இப்படியே வந்தீங்கன்னா இது எட்டு, எட்டுல இருக்கிறாரு. ஓகேங்களா? முதல் காரணம். அப்ப ரெண்டாம் அதிபதி யார் கூட சேர்ந்திருக்காரு? லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி கூட சேர்ந்திருக்காரு. லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி யாரு? புதன். புதன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. அந்த புதனே வந்து நம்மளுக்கு அந்த பேசுறதுக்கான வாக்குக்கான காரக கிரகம். அப்ப அந்த காரக கிரகமும் பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு, பாவ அதிபதியும் மறைஞ்சு போச்சு. ஒரு ஜாதகத்துல காரக கிரகமும் பாவ அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்து அப்படின்னா கண்டிப்பா அந்த அந்த பாவத்துக்காக நம்ம அதிகமான கஷ்டப்படணும், அந்த பாவத்தை பெறத்துக்காக போராடணும் அப்படின்னு சொல்றோம். அதனால இதுல காரக கிரகமும் பாவ அதிபதியும் ரெண்டுமே லக்னத்துக்கு மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப இவங்களுக்கு இந்த ஜாதகத்திலே கொடுப்பனையிலேயே பாதிக்கப்படணும் அப்படின்னு இருக்கு. நம்ம இந்த ஜாதகம் வந்து எதுவுமே சொல்லாம நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பொதுவான பலன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? விருச்சிக லக்னம், அந்த விருச்சிக லக்னத்துக்கு கூட சில கேரக்டர் சொல்லிட்டு அடுத்து ரெண்டாம் இடம் அப்படின்றது ஒரு குழந்தை ஜாதகமா வந்தது அப்படின்னா, ஒரு குழந்தை ஜாதகமா வந்தது அப்படின்னா அந்த ரெண்டாம் இடம் வந்து பன்னெண்டுல இருக்கு, அவரு வந்து எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு. அப்ப வந்து உங்களுக்கு பேச்சு வந்து தாமதமா வந்ததா அப்படின்னு கேட்போம். பேச்சு தாமதமா வந்ததா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறதாலையும் எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதாலையும் உங்களுடைய பாப்பா வந்து ஒரு வயசு எல்லாம் ஒரு வயசுல பேசுறாங்க அப்படின்னா பாப்பா வந்து கொஞ்சம் தாமதமா பேசுச்சா அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு அப்படிதான் கேட்கலாம். உங்க பேச்சு வராதுன்னு சொல்ல முடியாது. அதே போல ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல வருது அப்படின்னா ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்காரு, நீங்க அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கவனமா பேசுங்க, அந்த பேசுறதால உங்க அவமானமோ கஷ்டங்களோ விரயங்களோ ஏற்படலாம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல விரயஸ்தானத்துல இருக்காரு, அவர் எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறார். அதனால பேசும்போது அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கவனமா பேசுங்க, வார்த்தையை பார்த்து விடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே வெளிநாடு கேட்கறாங்கன்னா வெளிநாடு போகலான்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கு. அப்ப சம்பாத்தியம் தொடர்பா வெளிநாடு மறைஞ்சிருந்தாதான் நம்மளுக்கு சம்பாத்தியம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஒரு முப்பத்தஞ்சு வயசுல வந்து கேட்கறாங்க, ஆஹ் பொருளாதாரமே இல்லைங்க, என்ன செய்யறதுன்னு கேட்கறாங்க. அப்ப வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்க வெளிநாடு போங்க. உங்க ஜாதகத்துல அந்த கொடுப்பனை இருக்கு. ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறாரு, அவரு எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு, அவரும் பன்னெண்டுல இருக்கிறாரு. பிளஸ் வந்து குரு இருக்கிற சாரமும் ரெண்டாம் அதிபதி இருக்கிற சாரமும் ராகு சாரம் அப்படின்றதால நீங்க வெளிநாட்டு சம்பாத்தியம் சம்பாத்தியத்துக்கான அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கு. அப்ப நீங்க வந்து சிறப்பா வெளிநாடு போகலாம், வெளிநாடு போய் நல்லா சம்பாதிக்கலாம். இப்படி நம்ம வயசுக்கு ஏத்தபடி நம்ம பலனை சொல்லலாம். ஓகேங்களா? ஆஹ் அந்த ரெண்டாம் இடம் எட்டாம் இடத்தோட இருக்கும்போது அப்படி சொல்லலாம்னு சொல்ல வரேன் நான். ஓகேங்களா? இப்ப வந்து இப்ப நம்மளுக்கு பேச்சு வரல, அவங்களுக்கு மூணு வயசு அப்புறம் தான் பேச்சு வரலன்னு சொன்னா, இப்ப ரெண்டாம் இடத்தோட கொடுப்பனை இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? ரெண்டாம் இடத்தோட கொடுப்பனை உங்க ஜாதகத்துல இப்படிதான் இருக்கு. அப்ப அவங்க மூணு வயசு அப்படின்னும் போது இங்க பாருங்க, இது முடிஞ்சது. இது முடிஞ்சு ராகு புத்தி முடிஞ்சு, ராகு புத்தி நம்ம ஏன் பாதிச்சுது அப்படின்னு சொன்னோம். அடுத்ததா அந்த குரு புத்தி அப்படின்னும் போது திரும்ப அவரு ரெண்டாம் இடத்துக்கு பண்ண, ஏன்னா ராகு புத்தி வந்து ஆஹ் ரெண்டாம் இடத்துக்கு எட்டுல, ஆஹ் லக்கணத்துக்கு பாதகத்துல, ராகு வாங்கிய சாரம் புதன் சாரமும் அவர் வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு. அவரே எட்டாம் அதிபதி சாரம் அப்படின்றதால ராகுலே வந்து பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அடுத்ததா வந்த குருவும் ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் ரெண்டாம் இடத்து அதிபதி அவரு, அவரே வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டுல ஆஹ் ராகுவோட சாரம் வாங்கியிருக்கிறார். அதனால் குருவும் பாதிப்பு. அடுத்து வந்த சனி பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டுல இருக்கிறாரு சனி பகவானும். அவரும் எட்டாம் அதிபதி சாரம் புதனோட சாரம் வாங்கிட்டாரு, இருபத்தி ஒன்பது டிகிரி சனி பகவான். அதனால இந்த சனி பகவானும் அந்த பேச்சு பாதிப்பை கொடுத்துட்டாருங்க. அடுத்து புதன், புதன் அப்படின்னும் போது திரும்ப அவரே அஷ்டமாதிபதி அப்படின்றதால திரும்ப திரும்ப வந்த தசாபுத்திகள் அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து ஆஹ் சிறப்பான அந்த பேச்சை கொடுக்கல. இது வரைக்குமே நிறைய அந்த மூணு வருஷத்துல நிறைய செலவு பண்ணிட்டோம், ஆஹ் அவங்களுக்கு வந்து அந்த பேச்சு வந்து வரல, சுத்தமா பேச்சு வந்து அவங்க நின்னு போச்சு அப்படின்ற போல சொல்றாங்க. இப்படி பாதிச்சிருங்க. இது எல்லாமே Jathgam அப்படின்னும் போது இது போல நடக்குது அப்படின்னா அது முன்னோர்களை இப்ப இந்த கிரக அமைப்பு உள்ளவங்க எல்லாருக்குமே இப்படி நடக்குமா அப்படின்னா அப்படி நடக்காதுங்க. அவங்கவுங்க கர்ம வினைக்கு ஏத்தபடிதான் Jathgam வேலை செய்யுது. கர்ம வினைக்கு ஏத்தபடிதான் ஒவ்வொரு ஜாதகமும் வேலை செய்யுது. ஏன்னா இதே மாதிரி கிரக அமைப்புல பல லட்சம் ஜாதகங்கள் இருக்கலாம்ல, எல்லாருக்குமே இதே போல பேச்சு வராம இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அவங்கவுங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச அந்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜாதகத்தோட கர்ம வினைகளுக்கு ஏத்தபடி இந்த Jathgam வேலை செய்யும். ஓகேங்களா? அந்த வகையில இந்த Jathgam இப்படி அந்த பேச்சால பாதிக்கப்பட்டது. இப்ப நடக்கிறது சுக்கிர புத்தி. அந்த சுக்கிர புத்தி அப்படின்னும் போது ஆஹ் பதினொன்னுல இருக்கிறாரு, அவரே ஏழு பன்னெண்டுக்கு அதிபதி. அதனால இந்த ரெண்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துமா இருக்கிறதால அவர் வந்து லக்கணத்துக்கு பதினொன்னுல இருக்கிறதாலையும் குரு கோச்சார குரு இந்த மிதுனத்துல வந்து இந்த ரெண்டாம் அதிபதியும் காரகிரகம் புதனையும் பாக்குறாரு. ரெண்டாம் இடத்தை நேரா ஏழாம் பார்வையை பாக்குறாரு. அப்படின்றதால இந்த காலகட்டத்துல ஒன்னா நீங்க ஏதாவது இவங்களுக்கு ஏதாவது விருந்து வச்சாலும் சரி, இல்ல ஒரு பரிகாரம் செஞ்சாலும், இல்ல நீங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் இந்த காலகட்டத்துல அதுக்கான உடம்பு ஏத்துக்கும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இப்படி இந்த Jathgam இந்த காலகட்டத்துல அதுக்கான சுக்கிர திசையில சுக்கிர புத்தி அப்படின்றதால இந்த காலகட்டத்துல அந்த கோச்சார குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கும் ரெண்டாம் அதிபதிக்கும் காரகிரகம் புதனுக்கும் இருக்கிறதால இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அது எல்லாமே தெய்வ அனுகிரகத்தால் தான் முடியும். நம்ம இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு பேச்சு வந்துரும் அப்படின்னு முழுசா சொல்ல முடியாது.
ஏன்னா இந்த குருவோட பார்வை இருக்கிறதால இந்த காலகட்டத்துல அந்த பேச்சு வர்றதுக்காக என்னெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அதுதான். ஓகேங்களா? இது போல நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம ஏன் இப்ப இந்த ஜாதகம் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ஜாதகத்தை எடுத்ததுக்கு காரணம் இதுதான். அடுத்தடுத்த த- நடந்த தசா புத்திகள், குறிப்பா புத்தி அப்படின்றது அடுத்தடுத்து அந்த ரெண்டாம் பாவத்தை பாதிக்கிற புத்தியே நடந்தது. ராகு, அடுத்து குரு, அடுத்து சனி பகவான், அடுத்தது புதன். இது அடுத்தடுத்து இந்த ரெண்டாம் பாவ ரெண்டாம் பாவத்தை பாதிச்சுட்டே இருந்தது. அதனாலதான் இவங்களுக்கு வந்து ஆஹ் இந்த பேச்சு வந்து அவங்களுக்கு திடீர்னு கட்டாயி போனது. இதை நம்ம சொல்றதுக்காக தான் இந்த ஜாதகத்தை முகம். அடுத்தடுத்து எந்த சம்பவத்தை பார்த்தாலும் அடுத்து வர்ற அடுத்தடுத்து வர்ற தசாபுத்திகள் அந்த சம்பவத்துக்கு அந்த பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற பாவத்துல இருக்கா இல்ல எதிரான பாவத்துல இருக்கான்னு பார்த்து பலன் சொல்லணும். ஓரளவு நம்ம வழிகாட்டலாம். எல்லாமே அவங்க கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி ஜாதகம் வேலை செய்யும். நம்ம சொல்லும் போது கொஞ்சம் கவனமா இருந்துப்பாங்க. அந்த பாதிப்பு பெருசா இருக்காது. ஆனா பாதிப்பு இல்லாம இருக்காது. ஒரு கிரகம் ஒரு பாவத்துல இருந்து வேலை செய்யுதுன்னா அந்த பாவத்து வேலையை செய்யும். நாம அந்த அதை சொல்லிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பாங்க. போகும்போது ஒரு பெருசா ஆக்சிடென்ட் ஆக போகுது அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா சின்ன கிராச்சோட விடும். அது போலதான் சின்ன சின்ன ஒரு வழிகாட்டுதல் தான் நம்ம. ஓகேங்களா? அப்படி சொன்னா அவங்க கவனமா இருந்துப்பாங்க அப்படின்றதுதான். ஓகேங்களா? அதனால இந்த ஜாதகம் வந்து இந்த ஜாதகத்தோட ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு இந்த ஜாதகம் தொடர்பா தெரிகிறவங்களுக்கு, அந்த ஆரம்ப நிலையில படிக்கிற உங்க நண்பர்களுக்கு இது போல நம்ம சேனல்ல இருக்கிற Astro Vadalur Durai யூடியூப் சேனல்ல இருக்கிற அந்த வீடியோவில் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நம்ம சொல்ற விஷயத்துல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு போ ஃபோன் பண்ணியே கேட்கலாம். மேல நம்பர் இருக்கு பாருங்க, தொண்ணூத்தி எட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து. ஏன்னா அந்த கமெண்ட்ல வந்து பெருசா நம்மளால டைப் பண்ண முடியல, அதுக்கான நேரம் இல்லை. நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா எந்த நேரம் வேணாலும் ஃபோன் எடுத்து நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். நான் அது கமெண்ட்ல ஒரு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு பதிவு பண்ணுங்க. ஆஹ் ஒரு எந்த ஜாதகம் போட்டாலும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு புது விஷயத்த நீங்க ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு புது புது விஷயம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு புது புது விஷயங்கள் வந்து கண்டிப்பா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆஹ் பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அப்பப்ப நீங்க வெளியில அவங்க வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லாம இருக்காதீங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நம்மளுடைய நிறைய வீடியோ விதிகளோட போட்டிருக்கோம். Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல ஏழாயிரத்துக்கும் மேல நம்மகிட்ட ஏழாயிரத்துக்கும் மேல வியூவர்ஸ் இருக்கிறாங்க. நல்லா எல்லாருமே வந்து சிறப்பான ஆதரவு கொடுத்துட்டு நல்ல கமெண்டும் கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. இந்த வீடியோவும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல ஆஹ் மீண்டும் ஒரு சிறப்பான உங்களுக்கு தேவையான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.
சார்ந்த வகுப்பு படிக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுபோல் நீங்கள் நிறையா அந்த பலன் எடுக்கிற வகுப்பு நம்ம எடுத்துருக்குறோம். பலன் எப்படி எடுக்கலாம் ஒரு ஜாதகத்துக்கு, தசாபுத்தி, சந்திரநாடி, இந்த திருமண பொருத்தம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேர் அப்படின்னு நிறைய தலைப்புல தனித்தனியாக வகுப்புகள் எடுத்திருக்கோம். அந்த வகுப்பு எல்லாமே டெலகிராமில் ஆடியோ வகுப்பாக இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் படிக்கணும்னாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.